Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இல்லை, நாம் சங்கி கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் குறித்து பல்வேறு அவதூறுகளை வந்து ஊடகத்தின் வாயிலாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சீமான் அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீமான் அவர்களுக்கு என்னதான் ஆனது? எதற்காக திடீரென்று பெரியாரின் மீது இவ்வளவு காட்டமான விமர்சனங்கள்? விமர்சனம்னா கூட பரவாயில்ல, பல்வேறு அவதூறுகளை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார். சீமானுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இதை செய்கிறாரா அல்லது உண்மையிலே கொள்கை எதிரியாக பெரியாரை கட்டமைக்கிறாரா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்ப்போம். அதாவது மக்களே, பெரியாருக்கு ஏன் இவ்வளோ பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, பெரியார் அப்படி என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு பல்வேறு தரப்பினர் வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து பெரியார் என்ன செஞ்சார்னு போய் அவங்க தேடி படித்ததில்லை. பெரியாரால் இன்னைக்கு அவங்க அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய சில வசதிகளை வந்து அவர்கள் தெரிந்து கொண்டதில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. பெண்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஓபிசி மக்களுக்காக எத்தனையோ விஷயங்களை, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வந்து பெரியார் பண்ணியிருக்காரு. பெரியாரால் பலனடைந்த ஒருவனாக நாம் பெரியாரை ஆதரிக்கிறோம். அதை தவிர வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. கருத்தியல் காரணமாக பெரியாரை நாம் ஆதரிக்கிறோம். எனவே பெரியார் மீது யார் அவதூறு பரப்பினாலும் அவர்களை வந்து எதிர்த்து நிற்க வேண்டியது பெரியாரால் பலனடைந்த நானும் ஒருவன். அதனால் நான் பெரியாரை எதிர்ப்பவரை நிச்சயமாக நானும் எதிர்ப்பேன். எனவே சீமானை வந்து நாம் எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதாவது மக்களே, ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் தான் சீமானை நோக்கி. பெரியாரை எதிர்க்க நான் கட்சி தொடங்கினேன் என்று நினைத்தால் நீங்கள் என் கட்சியில் இருக்க வேண்டாம், வேற கட்சிக்கு போயிருங்க அப்படின்னு பேசிய இதே வாய் தான் இந்த சீமானுடைய வாய். இன்னும் நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்றேன்னா, நான் ஆரம்ப காலகட்டத்தில் சீமானுடைய ஆதரவாளராகத்தான் நான் இருந்தேன். இது நான் பொய் சொல்லலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவன் நான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் திருச்சி தொகுதியில வந்து வினோத்குமார்னு ஒருத்தர் போட்டியிட்டாரு. அவருக்கு ஓட்டு போட்ட ஒருவர் நான். இப்போ வினோத்தும் அவர் கட்சியில இல்லை, நாங்களும் கட்சியில இல்லை. அதான் நாங்கள் கட்சியில இணைந்து பயணிக்கல, நாம் தமிழர் ஏதோ ஒரு மாற்றத்தை முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்லி நம்பிக்கையில வாக்களித்த ஒருவன். எப்படி தடம் மாறி இன்றைக்கு நாம் திராவிட கருத்துக்குள் மீண்டும் வருகிறோம் என்றால், அதாவது மக்களே, ஒரு கோபம் இருந்தது சீமானுடைய பேச்சை கேட்டு. அதாவது ஒரு மீம்ஸ் தான், அந்த மீம்ஸை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது பதினெட்டு வயசுல வந்து சீமானுடைய பேச்சு, ஆஹா நம்ம இனத்துக்கு ஒரு தலைவன் வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சு வயசுல வந்து சீமானுடைய பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் உருட்டு மாதிரி தெரியும், நமக்கு தெரியும். இருபத்தெட்டு வயசுல வந்து ஐயையோ ஒரு விடுறதெல்லாம் கதை அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்களாம் வெளியில வந்துட்டோம். இது மீம்ஸா மட்டும் இல்லாமல் உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா நாங்கள் அந்த கட்டத்தெல்லாம் கடந்து வந்து தான் அன்னைக்கு சீமானை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம். அதாவது மக்களே, கொள்கையை வந்து நாம் சரியாக புரிந்து கொண்டால்தான் நாம் அரசியலில் பயணிக்க முடியும். ஒரு நேரத்துக்கு தகுந்தால் போல் கொள்கையை மாற்றி கொண்டால் அது அரசியலில் நாம் தாக்கு பிடித்து நிற்க முடியாது. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, எத்தனையோ கட்சிகள் வந்து ஆரம்பித்தது ஒரு கொள்கையா இருக்கும். அந்த கொள்கையில் வந்து சரிவர அவர்களால் பயணிக்க முடியாமல் கட்சியே கரைந்து போன ஒரு சூழ்நிலைகள்லாம் பல்வேறு கட்சிகள் இருக்கிறது. அந்த ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியும் இருக்கிறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை மூலதனம் என்பது பொய் தான். ஏன்னா ஈழப்போருக்கு அப்புறம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் புத்தி வந்துருச்சு, அரசியல் ஞானம் வந்துருச்சு. இந்த திராவிட இயக்கங்கள் தான் என்னுடைய ஈழ சொந்தங்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது, காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து ஈழ மக்களை வந்து கொலை பண்ணிட்டாங்கன்ற அளவுக்கு உருட்டிக்கிட்டு இருந்தாரு நம்ம அண்ணன் சீமான். அந்த உருட்டுகளையும் நாங்கள் நம்பினோம் நம்பினோம் நிச்சயமாக நம்பினோம். ஏன்னா அன்னைக்கு இருந்த வயசுக்கு அன்னைக்கு இருந்த அறிவு எங்களுக்கு அவ்வளவுதான். அப்போ காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்துதான் ஈழ மக்களை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு நாங்கள் நம்பினோம். அந்த பேச்சுகளை நம்பி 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 தான் சீமானுக்கு ஒரு கட்டத்தில் ஓட்டும் கூட நம்ம போட்டோம். ஆனா அதான் சொன்னல, அந்த இருபத்தஞ்சு வயசுக்கு மேல என்னடா இவர் இப்படியே சொல்லிட்டு இருக்காருன்னு நம்ம கொஞ்சம் தேட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தான் தெரியுது, ஒரு நாட்டினுடைய போரை வந்து ஒரு மாநிலம் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும் என்பது சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், அடி முட்டாள்தனம் என்பதை நாம் இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால சீமானோட நம்ம முரண்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஈழம் வீழ்ந்ததுக்கு காரணம் அது ஒரு சர்வதேச சதி. தலைவர் திருமாவளவன் கூட சொல்லியிருப்பாரு, அமெரிக்க நாடுகளும் அமெரிக்கனுடைய அடிவரடி நாடுகளும் இணைந்து இந்தியா உட்பட அனைத்து நாடுகளும் சேர்ந்துதான் ஈழத்தை அழித்தது என்ற ஒரு உண்மையை நாம் தலைவர் திருமாவர்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அதன் பிறகு நாம் சீமான் மீது மிகப்பெரிய கோபம் தான் வருது. அடப்பாவி, எப்பேற்பட்ட ஒரு பெரிய இஷ்யூவை கொண்டு போய் நீ சாதாரண ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல வந்து பழி சுமத்தி அந்த கட்சி தான் வந்து ஈழத்துக்கே எதிரி, ஈழ மக்கள் சாவுக்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுவும் கருணாநிதி தான் அப்படின்னு ஒரு எவ்வளவு ஒரு குறுகிய அரசியலா மாத்திட்டார் பாருங்க. அதாவது பிரபாகரன் அவர்களுடைய பார்வை எங்க இருந்திருக்கு, ஆனா சீமானுடைய பார்வை எங்க இருக்கு? அவர் வயிறு வளர்க்கறதுக்காக, அவர் பிச்சை எடுத்து வாழ்வதற்காக ஒரு உலகளாவிய பிரச்சனையை கொண்டு போய் ஒரு கட்சி பிரச்சனையா மாத்தி எங்களை போன்ற இளைஞர்கள்லாம் மூளைச்சலவை செய்து வைத்திருந்தவர் தான் இந்த சீமான். இப்படி இருக்கக்கூடிய சீமான் ஆரம்பித்தது ஒரு கொள்கை. ஆனா இன்னைக்கு அவர் வந்து நிக்கிற கொள்கை முழுக்க முழுக்க பாஜகவினுடைய கைக்கூலியாக சீமான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்னு பல்வேறு இடத்துல வந்து நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
பெரியாரை இப்ப விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன? விமர்சிக்கலாம், விமர்சிக்க கூடாதுன்னு சொல்ல நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பேசியிருக்கோம். யாரையும் யாரும் விமர்சிக்கலாம், ஆனால் அவதூறு பரப்பக்கூடாது. பெரியார் வந்து பெற்ற மகளை வந்து திருமணம் செய்து கொண்டார். உனக்கு காமம் ஏற்பட்டு விட்டால் நீ வந்து பெற்ற தாயோடவோ தங்கையோடவோ போய் நீ வந்து உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம் எங்க சொன்னாரு? ஆதாரத்தை வெளியிடுன்னு கேட்டா நான் எதுக்கு ஆதாரத்தை வெளியிடும்? இது வந்து எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு பதில். ஒரு கட்சி தலைவருக்குன்னு சில நெறிமுறைகள் இருக்கு. அந்த நெறிமுறைகள் எதையுமே வந்து சீமான் வந்து பின்பற்றுவதே கிடையாது. ஒரு மேடையில் வந்து பேசக்கூடிய சீமான், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசக்கூடிய சீமான் குறைந்தபட்ச கண்ணியத்தோடு பேசுவதில்லையா? ம் இதே சீமான் தான் பெரியார் என்னுடைய தாத்தா அப்படின்னு பேசியிருக்காரு. பெரியார் இல்லைன்னா இன்னைக்கு நான்லாம் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப கேட்டா எனக்கு வந்து திடீர்னு மூளையில ஏதோ பெரிய மாற்றம் நிகழ்ந்துருச்சு, அதனால இன்னைக்கு நான் பெரியாரோட கொள்கைகளோட நான் முரண்படுறேன்னா முரண்படுங்க, அதை வந்து உறுதிப்படுத்தி பேசுங்க. ஏன் நீங்களும் சங்கி மாதிரியே வந்து பெரியார் அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார், எதுக்கு இவ்வளோ ஒரு கட்டுக்கதைகளை வந்து இப்ப பேசிட்டு இருக்கீங்க? அதாவது மக்களே, நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் சீமானுடைய அரசியல் நகர்வுகளை. எப்போதெல்லாம் பாஜகவிற்கு எதிராக வந்து தமிழகம் எழுகிறதோ அப்போதெல்லாம் சீமான் தன்னை வந்து அர்ப்பணித்துக் கொள்வார். இப்ப கூட இந்த ஆளுநர் விவகாரத்தை திசை திருப்பத்தான் சீமான் தன்னை வந்து ஒப்படைக்கிறார். பாஜகவின் சார்பாக தன்னை ஒப்படைத்துக் கொள்கிறார். எங்க எஜமான விட்டுருங்கப்பா, என்ன பார்த்து என்ன நீங்க அடிச்சு என்ன வேணா பண்ணிக்கங்க, எங்க எஜமானுக்கு தான் ஆயிடக்கூடாது. அதாவது சட்டப்பேரவைக்குள் ஆளுநருடைய அத்துமீறலை தமிழகம் முழுக்க வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருந்த தருவாயில் தான் சீமானுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த விஷயத்தை வந்து திசை திருப்பத்தான் இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை சீமான் பதிவு செய்தார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். அதை நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். சீமான் காரியம் இல்லாம பேச மாட்டாருங்க. நீங்க சீமானுடைய அரசியலை நன்றாக உற்று கவனித்தீர்கள் என்றால் நன்றாக தெரியும், அவருக்கு எந்த ஒரு கொள்கை கோட்பாடும் கிடையாது. அவருக்கு தேவை வந்து ஒரு திரள் நிதி, அவ்வளவுதான், சொகுசான வாழ்க்கை. ஈழத்தமிழர்கள் வந்து கஷ்டப்பட்டு அனுப்பக்கூடிய பணங்களை அவருடைய ஆடம்பர பங்களாவில் வாழ்வது, சொகுசான காரில் பயணிப்பது, ஃபாரின் சரக்கு, இப்படிதான் சீமானோட வாழ்க்கை வந்து நகர்ந்து போயிட்டு இருக்கே தவிர அவர் உருவாக்கிய கட்சியை வந்து ஒரு அதிகாரத்தை கொண்டு வரணும். எத்தனையோ நபர்கள் வந்து சொத்து சுகத்தை இழந்து கட்சிக்கு அர்ப்பணிச்சு வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களோட எதிர்காலத்தை பத்திலாம் சீமானுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. ஆனா அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல சொகுசா வாழ்வார். எனவே சீமான் அவர்கள் மீது மிகுந்த கடுமையான நடவடிக்கைகள் தேவை. கிட்டத்தட்ட அறுபது வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு நாற்பது வழக்குகளை போட்டு நூறு வழக்குகளாக பதிவு செய்து சீமான் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வந்து விதிக்க வேண்டும். ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சீமான் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் சீமான் இது போன்ற கேவலமான அரசியலை செய்யாமல் இருப்பார். அவர் ஏதோ பேசிட்டு இருக்காரு, நம்ம கடந்து போயிடலாம் நீங்க நினைச்சீங்கன்னா சீமான் இது போன்ற பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாரு. தமிழக அரசியல் களத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே தான் இருப்பார் சீமான். எனவே அவர் மீது கடுமையான நடவடிக்கை தேவை என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.